கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியுமாக உங்களை சந்திக்கும்படியாக தேவன் கொடுத்த நல்ல ஒரு கிருபைக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். உங்களையுமாக மறுபடியுமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த நாட்களில் கூட நாம் இந்த மாத வாக்குத்தத்த செய்தியாக நான் உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை குறித்து கடந்த நாட்களிலே நாம் பார்த்தோம். செருபாபேல் கர்த்தருடைய காரியத்தை, ஊழியத்தையும் தேவனுடைய ஆலயத்தை கட்டு நிமித்தமாக தேவன் அவருக்கு கொடுத்ததான காரியத்தை அவர் முடித்தது நிமித்தமாக அவருக்குண்டான காரியத்தை குறித்து கடந்த நாட்களை பார்த்தோம். இந்த நாளில் கூட தேவன் செருபாபேலுக்கு சொல்லப்பட்டதான ஏழு விதமான ஒரு ஆசீர்வாதங்களை குறித்து இந்த நாளிலே வேதத்திலே நாம் பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே தேவன் நாம் கர்த்தருக்கென்று ஒரு காரியத்தை நாம் செய்யும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க, நம்மளை உயர்த்த, அவர் பலப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் கூட இந்த செருபாபேல் கர்த்தருடைய ஆலயத்தை, அதாவது பாபிலோன் தேசத்திலிருந்து எருசலேமுக்கு வந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டு நிமித்தமாக தேவன் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு விதமான ஆசீர்வாதத்தை செருபாபேலுக்கு தேவன் கொடுக்கக்கூடியதான காரியத்தை நாம் பார்க்கலாம். அந்த ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி இந்த நாளிலே கூட நாம் பார்க்க போகிறோம். முதல் ஆசீர்வாதம் தேவன் சொல்கிறார், இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அப்ப செருபாபேலுக்கு ஆண்டவர் சொன்னதான ஒரு முதல் வார்த்தை, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா தேவன் நம்மோடு கூட இருப்பதுதான். ஆஹ் உலக பிரகாரமான பொருளாதாரத்திலும் சரி பலவிதமான காரியங்களை நம்ம ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்மோடு இருக்கிறதை கா காட்டிலும் மேலான ஆசீர்வாதம் எதுவுமே இருக்க முடியாது. தேவன் நம்மோடு இருப்பது தான் எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிறதான அனைத்து பொருளாதார ஆசீர்வாதங்களை காட்டிலும் தேவன் நம்மோடு இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் தான் ஒரு மெய்யான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் தான் இந்த செருபாபேலுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அப்போ இந்த வேதத்துல பல இடங்களில் ஆண்டவர் குறிப்பாக ஆபிரகாமோடு, ஈசாக்கோடு, யாக்கோபோடு, மோசேயோடு, பல பரிசுத்தவான்களோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை குறித்து, வாக்குத்தத்தம் செய்ததை குறித்து நம்ம வேதத்துல பார்க்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் கூட ஆண்டவர் நம்மை பார்த்து, உங்களை பார்த்து இப்படியாக சொல்கிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக காரியங்களை தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கவலைகள், பயங்கள் உங்களோடு கூட இருந்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த காணொலியின் மூலமாக ஒரு வார்த்தை சொல்கிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இந்த செருபாபேலுக்கு ஆண்டவர் பாபிலோனில் சொல்கிறார், நீ எருசலேமுக்கு போ, அங்க தேவாலயத்தை கட்டு என்று சொன்ன பொழுது ஒரு வார்த்தை சொன்ன சொன்ன ஒரு வார்த்தை தான், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறதான உங்களை பார்த்து, ஆஹ், நம் அனைவரையும் பார்த்து சொன்னதான சொல்கிறதான ஒரு வார்த்தை, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ரெண்டாவது ஆசீர்வாதத்தை ஆண்டவர் சொல்லுகிறாரு, பயப்படாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் அநேக விதத்துல நம்முடைய வாழ்க்கையில பயம் சம்பந்தமான பலவிதமான சூழ்நிலைகள் நமக்குள்ள வரும். பிள்ளைகளுக்கு ஐயோ படிப்பை குறித்தான ஒரு பயம் வரும். தே தேர்வு எழுதி முடிச்சிருக்கிறோம், இனி எப்படி நம்ம பாஸ் ஆகுமோ அப்படிங்கிறதான ஒரு பயம். அதே போல் பாஸ் ஆன பிறப்பு எந்த கல்லூரியில் போய் சேருவோம் அப்படிங்கிறதான ஒரு பயம் பிள்ளைகளுக்கு உண்டாகும். பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு எப்படி பிள்ளைகளை படிக்க வைப்போம் என்கிறதான ஒரு பயம் உண்டாகும். அதே இதே தொழில் செய்கிறவர்களுக்கு தொழில் நம்ம எப்படி நடத்துவோம் என்கிற ஒரு பயம் உண்டாகும். ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு இந்த ஊழியத்தை நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறதான ஒரு பயம் உண்டாகும். அப்போ எல்லாருக்கும் பல விதமான சூழ்நிலை பயம் உண்டாகும். ஆனால் தேவன் மாத்திரமே நமக்கு சொல்கிறாரு, பயப்படாதே. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறாரு, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் நம்மிடத்துல ஒரு காரியத்தை நம்ம செய்ய சொல்வார் என்றால் அவர் கூடவே இருப்பார். கூடவே இருந்து நம்மளை பயப்படாதபடிக்கு எல்லா சூழ்நிலையும் அவர் காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவது ஒரு ஆசீர்வாதம், என் ஆவியானவர் உன்னோடு கூட நிலை கொண்டிருப்பார் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆ, தேவன் பயப்படாதே என்று சொன்ன தேவன் வந்து அவருடைய ஆவியானவரை, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அவர் நமக்காக அவர் அனுப்புகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பயம் உங்களை வாட்டி கொண்டிருக்கிறதா, இல்லை திகில் உங்களை வாட்டி கொண்டிருக்கிறதா, இந்த வேளையில் அவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, என்னுடைய ஆவியானவர் உன்னோடு கூட நிலை கொண்டிருப்பார், அதனால் நீங்க பயப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நான்காவது ஒரு ஆசீர்வாதத்தை அவர் சொல்கிறாரு, நீங்க முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்குன்னு சொல்கிறார் ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை ஆண்டு இத்தனை நாட்களாக பல வருடங்களாக ஒருவேளை ஒரு ஆலயத்தை கட்ட முடியவில்லை, ஒரு ஊழியத்தை சரியாக செய்ய முடியவில்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு உங்களை கவலை உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம். எப்படி சபையை கட்டுவேன் என்று சொல்லி உங்களுக்குள்ள ஒரு எதிர்பாராத ஒரு கலக்கம், ஒரு வேதனை உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் நீங்க பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வார் என்றால் அவர் நம்மை மகிமைப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறாரு.
யோசுவாவுக்கு சொல்லும்போது இப்படியாக சொல்கிறாரு, சகல ஜனங்களை பார்க்கில் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொல்லி சொல்கிறார். அப்ப தேவன் நம்மளை வைக்கக்கூடிய ஒரு நாலாவது ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, ஆண்டவர் நம்முடைய மகிமை, அவருடைய மகிமை பெரிதாக இருக்கும்படியாக செய்வார். உங்களுடைய மகிமையை நீங்கள் ஆண்டவருக்காக செய்யக்கூடிய ஊழியங்கள், ஆண்டவருக்காக செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் தமது மகிமையை வெளிப்படுத்துவார். யாக்கம் அவர் சொல்றாரு, உன்னுடைய மகிமையை உன்னை நான் மகிமைப்படுத்துவேன், உன்னை பேரை நான் பெருமைப்படுத்துவேன்னு சொல்லி எல்லாம் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்த தேவன் இந்த நாளில கூட உங்களை ஆசீர்வதிக்க உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஐந்தாவது ஒரு ஆசீர்வாத தேவன் கொடுக்கக்கூடியதான ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். இந்த நாளில் எனக்கு அருமையான இந்த வார்த்தை கேட்கிறதான அருமையான பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் இந்த நாளில இந்த வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே உங்களுக்குள்ள ஒரு தேவனுடைய ஆவியானவர் வந்து உங்களை பலப்படுத்த போகிறார். உங்களுக்குள்ள தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஊழியங்களையும் வேலை ஸ்தலம் எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி, அவருக்கு பயந்து நீங்க நடக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். இந்த ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக செருபாபேலுக்கு சொன்ன தேவன் இந்த நாளில் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாமை பார்த்து சொன்ன தேவன், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளில கூட உங்களை தேவன் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆறாவது அவர் சொல்கிறாரு, அடுத்தது ஆறாவது ஒரு ஆசீர்வாதம், நான் உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவேன்னு சொல்லி சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனே, அநேக நேரத்துல பலவிதமான ஒரு சூழ்நிலை நீங்க சமாதானத்தை இழந்து காணப்படலாம். ஏதோ ஒரு பாவத்தினாலேயோ, ஏதோ அக்கிரமத்தினாலேயோ, ஏதோ ஒரு காரியத்துல வியாதியினாலேயோ, இல்லை போராட்டத்தினாலேயோ சமாதானத்தை இழந்து நீங்க காணப்படலாம். இந்த நாளில கூட சமாதானத்தின் தேவன் தாமே இந்த நாளில உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தேவன் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். அதனால எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. ஒருவேளை சோர்ந்து போன நிலைமையில, பயந்த நிலைமையில நீங்க காணப்படலாம். ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு ஒரு சமாதானம். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது முதல் சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னார். அந்த சமாதானத்தை இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக தேவன் சொன்ன வார்த்தை இந்த நாளில் கூட உங்களுக்கு இந்த வேளையில் அவர் சொல்ல வல்லவராய் இருக்கிறார். பயப்படாதுங்க, அவர் உங்களுக்கு சமாதானத்தை தர வல்லவராய் இருக்கிறார். கடைசி ஏழாவது ஒரு ஆசீர்வாதம் அவர் சொல்கிறதான ஒரு வார்த்தை, நான் உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன். அப்போ முத்திர மோதிரம் எதை குறிக்கிறதுனா அதிகாரத்தை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறும் போது தன்னை பனிரெண்டு சீசர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனத்தை நீங்க படிச்சு பார்ப்பீங்கன்னா அவருக்கு தேவன் அதிகாரத்தை கொடுத்தார். அந்த அதிகாரத்தை கொடுத்த தேவன் இந்த நாளில உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பயப்படாதிருங்க. ஆண்டவர் இந்த செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட ஏழு விதமான ஆசீர்வாதத்தினால உங்களுடைய தேவன் ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். தைரியமா இருங்க. May God bless you. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.